நம்மளுடைய சிங்கம் வர 2026 தேர்தலில் இந்த தொகுதியில தான் போட்டியிட போகுது அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. நாமளா ஒரு அசம்ஷன்ல பண்ணியிருக்கிறோம். strange talks நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சிங்கம் கரூரில் போட்டியிட போகிறது அப்படின்னு நாம சொல்லல, விர்ச்சுவல் வாரியர்ஸ் கத்திக்கிட்டு இருக்காங்க. கரூர்ல எங்க சிங்கம் அப்படின்னு உரும்புச்சுன்னா உருன்னு karur ஆயிரும் அப்படின்னு நம்ம ஆளுங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரூர்ல வெற்றி பெற்ற அந்த சிங்கத்தால் ஆதிக்கம் செலுத்த முடியுமா? சிங்கம் கரூருக்கு அடிக்கடி போயிட்டு வருமா? கரூர்ல மிதிப்பட்டு சாகுமா? சாரி, கரூர்ல தன்னுடைய பாதம் மிதியாகுமா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த 2021 தேர்தலில் கரூர்ல செந்தில் பாலாஜி போட்டியிடுறார். அதுல 1,01,775 வாக்குகள் செந்தில் பாலாஜி வாங்கியிருக்கிறார். அதே எதிர்த்து நின்னது முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar 89,309 வாக்குகள். அப்புறம் NTK சேர்ந்த கருப்பையா 7,316 வாக்குகள். MR விஜயபாஸ்கரும் செந்தில் பாலாஜியும் ஏதோ ஒரு சாதாரண ஒரு வேட்பாளர்கள்லாம் கிடையாது. karur கொங்கு மண்டலங்கள்ல தங்களுக்கான ஒரு பெரிய செல்வாக்கு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே அங்க இருக்கக்கூடிய பல வீடுகள்ல பல ஊர்கள்ல நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுல நேரடியாகவும் அவங்களால முடிஞ்ச உதவிகளை அவங்க தொடர்ந்து களத்திலே இருந்து செய்யக்கூடியவர்கள். இவர்களை எதிர்த்து இந்த சிங்கம்லாம் நின்னுச்சுன்னா குறைஞ்சபட்சம் 1,20,000 வாக்குகள் வாங்கணும். அப்படின்னா அங்க இருக்கிற எல்லா பூத்தையும் கேப்சர் பண்ணா மட்டும்தான் 1,30,000 வாக்குகளுக்கு மேல வாங்கினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா ரெண்டு பேருடைய ஓட்டையும் பாதிக்கு பாதி பிரிக்கணும், பிரிச்சாதான் சிங்கம் ஜெயிக்க முடியும். அதனால karur கேன்சல் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அப்ப எங்க நிப்பாரு அப்படின்னா, அதான் மாநாடுல சொன்னார்ல, மதுரை கிழக்கு vijay. இருங்க இருங்க, என்ன முடிக்கல, இருங்க இருங்க இருங்க. அந்த இடத்துல நம்மளுடைய முக்கியமான அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. 1,22,729 வாக்குகள் பெற்று இருக்கிறார். எதிர்த்து நின்ன ஏடிஎம்கே 73,125 வாக்குகள். அப்படின்னா சிங்கம் குறைஞ்சபட்சம் இங்க 1.5 லட்சம் வாக்கு வாங்கணும். சாத்தியமா சிங்கம்? எல்லா பூத்துலயும் ஆள் இருக்கா? அப்ப இந்த இடமும் கேன்சல். அடுத்து மதுரை மேற்கு vijay, அங்க நம்மளுடைய விஞ்ஞானி செல்லூர் ராஜு இருக்கிறார். 83,883 வாக்குகள் வாங்கியிருக்காரு. திமுக சார்பான என்ன சின்னமலை 74,762 வாக்குகள். NTK சார்பா முனிசாமி 18,224 வாக்குகள். அப்படின்னா இவங்க ஓட்டிங் பாதிக்கு பாதி பிரிச்சா 1 லட்சம் வாக்குகள் இவர் அந்த இடத்துல வாங்க வேண்டியிருக்கு. எப்படி லெப்ட் பாண்டி வந்து மதுரையில வந்து பிரச்சாரம் பண்ணுவாரா, இல்ல வேற யாராவது பண்ணுவாங்களா, இல்ல நம்ம டாக்டர் அங்க போய் வாக்கி டாக்கி வச்சு ஏதாவது ரீல்ஸ் போட்டு ஓட்ட சேர்ப்பாரான்னு தெரியல. அடுத்துதான் மெயின் மதுரை மத்தி vijay. அங்க முக்கியமான ஒரு அமைச்சர் இருக்கார், PTR Palanivel Thiagarajan. கடைசியா கூட இவங்க ட்ரோல் பண்ணாங்க, PTR மாநாடுக்கு வர்றார், PTR சிறப்பு பொதுக்குழு வர்றாருன்னு அவுத்து விட்டாங்க. கடைசியில பார்த்தா வந்தது PTR இல்ல CTR, அது வேற. அப்ப இவரு பழனிவேல் தியாகராஜன் அவர் எவ்வளவு வாக்குகள் வாங்குறாருன்னா 73,215 வாக்குகள். அதிமுக சேர்ந்த ஜோதி முத்துராமலிங்கம் 39,029. மக்கள் நீதி மய்யத்தை சேர்ந்தவங்க 14,000 வாக்குகள். இப்ப இது ரெண்டுத்தையும் சேர்த்தா கூட குறைந்தது 1,00,000 வாக்குகள் திமுக இப்ப இருக்கும்னு வச்சுக்கலாம். அப்ப இவரு 75,000 வாக்குகளுக்கு மேல மதுரை மத்தியில இவர் வாங்கியே ஆகணும். சிங்கம் வாங்குவியா? நீயே முதல்ல தேர்தல் பிரச்சாரத்தை போவியான்னு தெரியல. இதுல எவன் அங்க நிப்பாட்ட போற? இல்ல நீயே நிப்பாட்டினா கூட டப்பா டான்ஸ் ஆடிருமே சிங்கம். என்ன பிளான் வச்சிருக்க? வீடியோ கான்ஃபரன்ஸ்ல ஏதாவது எடுத்து விழுகும். சரி, அடுத்து வருவான். மதுரை வடக்கு ஆல்ரெடி தளபதி அங்க ஜெயிச்சுட்டு எம்எல்ஏவா தான் இருக்காரு அப்படி நினைக்காதீங்க. அந்த தளபதி வேற, இந்த சிங்கம் வேற. அவர் வந்து திமுகவை சேர்ந்த ஜி தளபதி. அவரு அந்த இடத்துல 73,010 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. பிஜேபி பி சரவணன் 50,000 வாக்குகள் கிட்ட வாங்கியிருக்காரு. இந்த பி சரவணன் யார் அப்படின்னா மொத மொத திமுக, அப்புறம் மதிமுக, அப்புறம் மறுபடியும் திமுக, அப்புறம் மறுபடியும் பாஜக, அப்புறம் அதிமுகன்னு இப்ப பல கட்சிகள் மாறின ஒரு நபர். அடுத்ததா வருவோம் மேலூர் vijay. அங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய புள்ளன் பி செல்வம் அவர் தான் ஜெயிச்சிருக்கிறாரு. அதிமுக சேர்ந்தவர். இங்க திமுக போட்டியிடல, ஐஎன்சிடி கட்சி தான் போட்டிட்டு இருக்கு. பி செல்வம் 83,344 வாக்குகள் வாங்கியிருக்காரு. ரவிச்சந்திரன் 48,182 வாக்குகள். அதே மாதிரி எம்எம்கேஏ அந்த கட்சியை சேர்ந்தவங்க செல்வராஜ் 34,262 வாக்குகள். இதை வச்சு கணக்கு போட்டா கூட சிங்கம் குறைஞ்சபட்சம் 1,00,000 வாக்குகள் வாங்கணும். 1,00,000 வாக்குகள் வாங்கினாதான் அங்க வெற்றி பெற முடியும். ஏன்னா ரெண்டு பேரோட ஓட்டை பிரிச்சாதானே இவரு, ஏதோ ஒருத்தருடைய ஓட்டை மொத்தமா வாங்கினாதானே இவர் ஜெயிக்க முடியும். அப்ப அந்த இடத்துலயும் சிங்கத்தால கால் ஊன்ற முடியாது. அடுத்த திருப்பரங்குன்றம் vijay அப்படிங்கும் போது வி ராஜன் செல்லப்பா 1,03,683 வாக்குகள் வாங்கியிருக்காரு. அப்படியே சிபிஎம் பொன்னுத்தாய் அவங்க எவ்வளவு வாங்கினாங்கன்னா 74,194 வாக்குகள். அப்ப ரெண்டுத்தையும் பிரிச்சோம் அப்படின்னாக்கா சிங்கம் குறைந்தபட்சம் 1,30,000 வாக்குகளுக்கு மேல வாங்கணும். வாங்குவியா திருப்பரங்குன்றத்துல? சொல்லு, வாங்க, ஒன்னதான் கேட்கிறேன். வாங்குவியா மாட்டியா? சொல்லித்தொலை, வாயை மூடிக்கிட்டே இருக்க, சொல்லு. வாங்காது, தெரிஞ்சு போச்சு. அடுத்ததா வருவோம் சோழவந்தான் vijay. அங்க டிஎம்கேல ஏ வெங்கடேசன் 84,240 வாக்குகள். அதிமுகவை சேர்ந்த மாணிக்கம் 67,195 வாக்குகள். அப்படின்னா 45 வாக்குகள் இவங்கள்ட்ட இருந்து 45,000 45,000 வாக்குகளை எடுத்தா கூட 90,000, ஆல்மோஸ்ட் 1,00,000 வாக்குகள் இவர் வாங்கினா மட்டும்தான் சிங்கம் சோழவந்தான்ல கால் ஊன்ற முடியும். அடுத்ததா உசிலம்பட்டி, அந்த டோன்லயே பேசினார்ல உசிலம்பட்டி vijay. அங்க அதிமுக தான் இப்ப இருக்காங்க.
ஐயப்பன் அவர் வந்து 71,225 வாக்குகள் வாங்கியிருக்காரு. இங்க திமுக போட்டியில ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தான் போட்டிட்டு இருக்கு. கதிரவன் அவர் வந்து 63,778 வாக்குகள் வாங்கியிருக்காரு. அமமுக வந்து மகேந்திரன் 55,419 வாக்குகள். அடேங்க அப்பா, பயங்கர டஃப். எல்லாரும் 50,000க்கு மேல வாங்கியிருக்காங்க. தலைவர் ரெண்டு பேரோட ஓட்டை மொத்தமா வாங்கணும். அப்படின்னா 1 லட்சம் வாக்குகளை இவர் வாங்கினா மட்டும்தான் அங்கேயும் ஜெயிக்க முடியும். அப்ப அவர் அன்னைக்கு அறிவிச்ச தொகுதி எதுவுமே vijay நேரடியா நின்னா டப்பா டான்ஸ் ஆடிரும். ஏன்னா முக்கியமான புள்ளிகள் எல்லாருமே அந்த இடத்துல களத்துல நிக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எங்க தலைவர் யார் தெரியுமா? எங்க தலைவர் வந்து karur ஸ்டேம்பீடுக்கு அப்புறமா அன்பில் மகேஷை எதிர்த்தவர், அவர் தொகுதியில நிப்பாரு அப்படின்னு நீங்க கணக்கு போட்டு வந்தீங்கன்னாக்கா, திருவரம்பூர்ல அன்பில் மகேஷ் போட்டியிட்ட தொகுதியில 1,05,424 ஓட்டு வாங்கியிருக்காரு. எதிர்த்து நின்ன அதிமுக பி குமார் 55,727 ஓட்டு. என்டிகே சோழசூரன் 15,719 ஓட்டு. அப்படி இப்படின்னு பிரிச்சு பார்த்தா அன்பில் மகேஷ் வாங்கின ஓட்டை அப்படியே இவர் வாங்கினாதான் ஜெயிக்க முடியும். சிங்கம் வாங்குவியா? வாங்காது. எங்க சிங்கம் சேப்பாக்கில் நிற்கும். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில நிற்கும். அங்க எவ்வளவு ஓட்டு அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து 93,285 வாக்குகள் வாங்கியிருக்காரு. அவர் எதிர்த்து நின்ன PMK Kasali 23,930 வாக்குகள் வாங்கியிருக்கு சிங்கம். நீ இப்ப குறைஞ்சபட்சம் அவரு டெபுட்டி சிஎம்மா இருக்கார் இல்லையா, அப்ப அவருடைய வாக்கை நீ வாங்கணும். நீ வாங்கினாதான் அங்க ஜெயிக்க முடியும், இல்லைன்னா கஷ்டம். அங்க பாரு, ஜெயசிம்மராஜான்ற ஒருத்தர் என்டிகே அவரே வந்து 9,113 வாக்குகள் வாங்கியிருக்காரு, 193 வாக்குகள். அதை கூட நீ வாங்கலைன்னா அசிங்கமா போயிடும், கேவலமா போயிடும். அதனால நம்ம சேப்பாக்க வேணாம், விட்டுடலாம். Okay deal. சரி, எங்க தலைவர் வந்து சீமான் மாதிரி கொளத்தூர்ல நிக்கிறேன்னு அறிவிப்பாடுறா, பாடுறா ஏ பாடுறா ஏ பாடுறா அப்படின்னாக்கா, கொளத்தூர்ல MK Stalin அவர்கள் 1,05,522 வாக்குகள் வாங்கியிருக்காரு. எதிர்த்து நின்ன ராஜாராம், ஆதி ராஜாராம் 35,138 வாக்குகள் வாங்கியிருக்காரு. மக்கள் நீதி மய்யத்தை சேர்ந்த ஜெகதீஷ்குமார் 14,210 வாக்குகள் வாங்கியிருக்காரு. அப்படின்னாக்கா குறைந்தபட்சம் சிங்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாங்கிய வாக்க சிங்கம் வாங்கணும். கொளத்தூர்ல நின்று வாங்குமா? வாங்காது. சரி, மற்ற அமைச்சர்கள் சேகர் பாபு இருக்கட்டும், இல்ல வந்து KN Nehru, இல்ல வந்து வேற யாராவது ஏவா வேலு அவர்கள், இப்படி ஏதாவது ஒரு தொகுதியில அந்த அமைச்சர்களோட தொகுதியில போய் சிங்கம் போட்டிடுமான்னா டப்பா டான்ஸ் ஆடி கிழிஞ்சு அப்படியே முடிஞ்சிரும். ஏன்னா எந்த ஸ்டார் தொகுதி முன்னாள் அமைச்சர்களே கூட நம்ம லிஸ்ட் எடுப்போம். CV Shanmugam ஆகட்டும், SP Velumani ஆகட்டும், ஜெயக்குமார் ஆகட்டும், இல்ல வந்து டும் டும் யாரா வேணாலும் எடுக்கட்டும், இல்ல எடப்பாடி பழனிசாமியை கூட ஆகட்டும், அந்த இடத்துல நின்னா கூட அவங்க இதுக்கு முன்னாடி எந்த ஓட்டை வாங்குனாங்களோ அந்த ஓட்டை வாங்கினாதான் சிங்கம் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா சிங்கம் டப்பா டான்ஸ் ஆடி சந்தி சிரிச்சிரும். அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, தமிழ்நாட்டிலேயே ஏதோ ஒரு டப்பா தொகுதியோ எதுல எல்லாம் அதிருப்தியில இருக்கிறாங்களோ அந்த தொகுதியை எங்க வார் ரூம் வச்சு தேடி கண்டுபிடிச்சு நோகாம சிங்கத்தை கொண்டு போய் அங்க நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு அங்க ஜெயிக்க வச்சு பார்த்தல நாங்க ஆளுங்கட்சியை ஓட்ட விட்டுட்டோம்னா அன்னைக்கு நாங்க ஃபயர் விடுவோம். அதுக்காகத்தான் எங்களுடைய வார் ரூம் இன்னைக்கு சர்வேன்ற பேர்ல கீழே இறக்கி விட்டுருக்கோம். எந்த தொகுதி ரொம்ப அதிருப்தியா டம்மியா இருக்கோ அந்த தொகுதியில தாண்டா எங்க வீரத்தை காட்டுவோன்னு எங்க சிங்கம் இன்னைக்கு கெத்தா நின்னுகிட்டு இருக்கு. சரி, சிங்கமே இந்த லட்சணத்துல இருந்தா கூட இருக்கிற அசிஸ்டன்ட் சிங்கம் இங்க போட்டியிடுற இந்த இப்ப நம்ம படிச்ச பட்டியலெல்லாம் போய் நிக்குமானா நிக்காது. கீழே இருக்க டீம் ரெண்டாவது ஆப்ஷன்ல இருக்கிற அந்த அதிருப்தியில இருக்குது டம்மியான தொகுதி, பேர் தெரியாத தொகுதி, இப்படியான தொகுதிகள்ல அதாவது கூட்டணி கட்சிகள் அதிமுக சார்பா நிக்கிற கூட்டணி கட்சிகள் இருக்குல்ல அந்த தொகுதியில போய் போட்டியிடுறது, இல்லைன்னா திமுக சார்பா கூட்டணி கட்சிகள் நிக்குது இல்லையா அந்த தொகுதியில போய் போட்டியிடுறது, இப்படியான வேலையெல்லாம் டகால்ட்டி வேலையெல்லாம் சிங்கம் பார்த்துச்சுன்னா நம்பர் 1 பயந்தாங்கோலி சிங்கம் கூட இருக்கிறவங்களும் அதே மாதிரி நின்னுச்சுன்னா அதுங்களும் பயந்தாங்கோலி. நீ தைரியமான ஆளா இருந்தா அரசியல்ல மாற்றத்தை உருவாக்க போறான், நான் எதிர்த்து நிக்கிறேன் அப்படி இப்படின்னு நீ புறா விட்டனா இந்த சொன்ன பட்டியல யாரையாவது பெரிய ஆளை எதிர்த்து நிக்கணும். எப்படி கமலஹாசன் அவர்கள் வானதி சீனிவாசனை எதிர்த்து பெரிய ஸ்டார் எதிர்த்து நின்னாங்களோ அந்த மாதிரி நீயும் வந்து நில்லு, நாங்க உனக்கு வந்து பெரிய மெச்சுக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால தொகுதியில சிங்கம் எந்த தொகுதியை தேர்ந்தெடுக்க போகுதுன்ற சர்வே வந்திருக்கு. அதுல திமுக எந்த கூட்டணி கட்சியில அறிமுகம் இல்லாத ஒரு வேட்பாளர் கூட்டணி கட்சிகள் விசிகாவோ இல்ல கம்யூனிஸ்டோ இல்ல கூட இருக்க வேற ஏதாவது ஒரு கட்சிகள் டம்மியான யாராவது ஒரு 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 தொகுதி இருக்கும் இல்லையா, அதுல பேர் தெரியாத ஒரு ஆளை தான் அவங்க நிப்பாட்டுவாங்க. அந்த இடத்துல நம்ம போய் நின்று ஆதிக்கத்தை செலுத்திடுவோம், நம்ம ஒரு ஸ்டார்னு ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம்னு சிங்கம் வந்து களத்துல இறக்கி விட்டுருக்கு சில பேரை. அதனால தொகுதி ஆல்மோஸ்ட் நமக்கு கன்ஃபார்ம் ஆயிரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.